வணக்க நண்பா. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாரோட கூட்டணி வைக்க போகிறாரு அப்படிங்கிறது தான் இப்போ மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. ஏற்கனவே அவர் மிகப்பெரிய ஒரு மாநாட்டை விக்கிரவாண்டியில் நடத்தையிலே சொல்லிட்டாரு, எங்களை நம்பியும் சில பேர் வருவாங்க இல்லையா, அவங்கள நம்ம அரவணைக்கணும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி மாநாட்டில் பேசியிருந்தார். அவருடைய கூற்று என்னன்னா, வேற கட்சிகள் யாராவது வந்தால் அவங்கள ஒன்றிணைத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா தேர்தலை சந்திக்கலாம் அப்படிங்கிறது தான் அவருடைய கூற்று. ஆனால் இப்போ வந்து அதிமுகவோட முன்னாள் அமைச்சர், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஜெயக்குமார் அவர்கள் எப்போதுமே விஜய்க்கு சார்ந்த மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து ஜனநாயகன் படத்தோட அந்த அந்த அதாவது வந்து சாட்டையை சுழட்டுற மாதிரி இந்த ஃபோட்டோலாம் வெளியானுச்சு. அதனால் விஜயை வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வைப்பது போல ஒரு தோற்றத்தோடு பேசிக்கிட்டு இருக்காங்க. இது நல்லதான்னு கேட்டிங்கன்னா விஜய் அவர்களுக்கு நல்லது கிடையாது. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சீமான் அவர்கள் இங்கே பேசி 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 அரசியலில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரலான்னு நினைக்கும் போது எந்த ஒரு மாற்றமும் வர முடியலை. அப்போ ஒரு தனித்து விஜயுடைய சக்தி என்ன, விஜய்க்கு எத்தனை ஓட்டு இருக்குது, ஒவ்வொரு வாக்குச்சாவடி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலும் விஜயோடைய ஓட்டு என்ன, விஜய்க்கு எவ்வளோ பேர் ஆதரவாக இருக்காங்க தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் அதிமுக இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதுக்கு ஒரு பெரிய தலைவர்கள் கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தாலும் கூட ஒரு பயங்கர ஸ்ட்ராங்காக வந்து அதிமுக இல்லை. இருந்தாலும் இந்த நேரத்தில் போய் அதிமுக கூப்பிட்டுக்கிட்டே இருக்குது தவெகவை வந்து பார்த்திங்கன்னா வாங்க வாங்கன்னு. ஆனால் விஜய் வந்து தவறான ஒரு முடிவெடுத்து அதிமுக இப்போ ஜெயக்குமார் சொல்கிறது போல் அவர் வந்து சாஃப்ட் மூட்லேயே போயிட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன், அது இங்கே வேலைக்காகாது. இங்கே மாற்று, அதாவது வந்து பார்த்திங்கன்னா பாஜகவுக்கும் திமுகவுக்கும் மாற்று, அதிமுகவுக்கும் மாற்று அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கணும். அந்த நோக்கத்தோடு வந்தால் மட்டுமே இங்கே இருக்கக்கூடிய மக்கள் விஜய் அவர்களுக்கு ஓட்டு போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஓரளவுக்கு அவருக்கு கணிசமான ஓட்டை போடுவாங்க. இவர் வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கலாம், நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவோட சேர்ந்து போய் ஒன்றா ஒரு கூட்டணி அமைச்சு நம்ம வந்து சந்திக்கலாம்னு நினச்சா கண்டிப்பாக மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ள வாய்ப்பே இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னங்கிறத மறந்துடாமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைத்தளங்களில் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க, ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டணி வந்து விஜய் வந்து கண்டிப்பாக அதிமுகவோட வச்சிருவார், அதிமுகவோட வச்சுட்டா விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கே இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டில் யாருக்குமே தெரியல. ஒவ்வொரு வாக்காளனுக்கு கூட விஜயோடைய செல்வாக்கு என்ன, விஜய் படத்தில் நடிச்சிருக்காரு, விஜய் மிகப்பெரிய ஒரு ஒரு படத்தில் பயங்கர ஹீரோ, பல கோடி வாங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நாயகர் நடிகர் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். இப்போ அவர் அரசியலில் அவருடைய ஓட்டு சதவீதம் என்னங்கிறது யாருக்குமே தெரியாது. திமுகவுக்கு தெரியாது, அதிமுகவுக்கு தெரியாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்காளனுக்கும் தெரியாது. அதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் அவர்கள் நம்ம யாருங்கிறத காட்டணும்னு நினச்சா தனித்து போட்டியிடணும். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அங்கங்கே ஆளுகளை நிறுத்தி ஒவ்வொரு ஓட் ஓட்டுச்சாவடியிலையும் எவ்வளோ அதாவது நமக்கு வந்து ஓட்டு போடுறாங்க வாக்குச்சாவடியிலங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்டா தான் தமிழக மக்கள் அவரை ஏற்றுக்கொள்வாங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துப்படி விஜய் யாரோட கூட்டணி போகுங்கிறத மறந்துடாமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், நன்றி.